அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. தினமும் ஓர் இறைவசனம் சரியான முறைப்படுத்தப்பட்ட அரபி உச்சரிப்புகளுடன் அதனுடைய மொழிபெயர்ப்பையும் சேர்த்து ஒரு கலவையாக வெறும் 2 நிமிடத்தில் உங்கள் சிந்தனைக்கும் உங்கள் பார்வைக்கும் நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு மனனமிட்டு அதை செயல்படுத்துவதற்குமான ஒரு அற்புதமான அம்சத்தை பொதிந்திருக்கக்கூடிய இந்த அமல் இறையருளால் மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. தொடர்ந்து பார்ப்பவர்கள் பயனடைந்து வருகிறார்கள். இதோ இன்றைக்கான அசுர் என்ற அத்தியாயத்தினுடைய கடைசி பகுதி. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். விரட்டப்பட்ட ஷைத்தானுடைய தீங்குகளை விட்டும் இறைவா உன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அசுர் என்ற அத்தியாயத்தில் தினசரி ஒவ்வொரு வசனமாக நாம் பார்த்துட்டு வரோம். மனிதர்கள் நஷ்டமடைந்திருக்கிறார்கள் எல்லா மனிதர்களும் என்று கடந்த வசனத்திலே அல்லாஹ் பேசிவிட்டு சிலர்களை அல்லாஹ் பிரிக்கிறான், இவர்கள் நஷ்டத்தில் இல்லை என்று தள்ளுபடி செய்கிறான். அவர்கள் யார்? கடந்த வசனத்திலே பார்த்திருப்போம். ஈமான் கொண்டு நல்லறங்கள் புரிந்தவர்கள். இன்றைக்கு மேலும் இரண்டு தன்மையுடையவர்கள் நஷ்டத்தில் இல்லை என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இதோ உங்கள் சிந்தனைக்கு.
وتواصوا بالحق وتواصوا بالصبر. وتواصوا بالحق وتواصوا بالصبر. وتواصوا بالحق وتواصوا بالصبر.
மேலும் உங்களில் ஒருவருக்கொருவர் சத்தியத்தை கொண்டும் பொறுமையை கொண்டும் தங்களுக்கு இடையே உபதேசித்துக் கொள்கிறார்களே, அவர்களை தவிர மீதமுள்ள அனைவர்களும் நஷ்டத்திலே இருக்கிறார்கள் என்று இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. அடுத்த அத்தியாயத்திலே சந்திப்போம், பேசுவோம், தொடர்ந்து பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ்.